கார்த்திகை மாதம்னு சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது தீப வழிபாடு தாங்க. அதுலேயும் திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய மகா தீபம் ரொம்பவே பிரசித்தி பெற்றதாகுங்க. கார்த்திகை மாதத்தில் தினந்தோறும் நம்முடைய வீட்டில் விளக்கேற்ற வேணுங்க. அப்படி ஏற்றுவதற்கு சில விதிமுறைகளும் இருக்குது. கார்த்திகை மாதம் முழுவதும் நம்முடைய வீட்டில் விளக்கேற்றும் போது என்னென்ன செய்ய வேணும், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன வழிமுறைகளை தவறாமல் நம்ம கடைப்பிடிக்க வேணும் என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனுமே உங்களை வந்து சென்றடையுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் திருவண்ணாமலைக்கு போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அதே போல் ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே அந்த மாதம் பார்த்திங்கன்னா தீப வழிபாட்டுக்குரிய மாசங்கமாகுங்க. அனைத்து தெய்வங்களையும் இந்த மாதத்தில் நம்ம வழிபடுவது சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். அதே போல் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை கார்த்திகை தீப திருவிழா நாளாவாக நம்ம கொண்டாடிட்டு வருங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மட்டும்தான் வீடு முழுவதும் தீபம் ஏற்றி வழிபடுவதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அனைத்து நாட்கள்லையுமே அவங்களுடைய வீடுகளில் விளக்கேற்றி வைத்து வழிபடுவதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை முதல் தேதியிலிருந்து தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க. கார்த்திகை மாதத்தில் அனைத்து நாட்கள்லுமே நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. வீடு முழுவதும் விளக்கேற்ற முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க. தினமும் காலை நேரம் மாலை நேரம் என இரண்டு நேரத்துலையும் நம்ம வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில் இரண்டு அகல் விளக்கையாவது நம்ம ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த அகல் விளக்குகளை வெறும் தரையில் மறந்து கூட வைக்கக்கூடாதுங்க. சின்ன வாழை இலை வச்சு அதற்கு பிறகு அரச இலை, ஆலை இலை இல்லைன்னா ஒரு சின்ன தட்டின் மேலாவது வைத்து தாங்க இந்த விளக்கை நம்ம ஏற்றி வழிபட வேணும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி வீட்டு வாசலில் கோலம் போட்டு விளக்கேற்றி வைப்பது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. அதே போல் மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு முன்னாடி நம்ம வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில் நம்ம விளக்கேற்றி வைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்குங்க. அதற்கு பின்னாடி நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு நம்ம பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு பூஜை அறையில் நம்ம தீபம் ஏற்றி வைத்து வழிபட வேணுங்க. நான் தீபம் ஏற்றி வழிபடும் போது நம்முடைய குல தெய்வத்தை மனதார நினைத்து நம்ம பிரார்த்தனை செய்ய வேணுங்க. கார்த்திகை மாதத்தில் ஏற்றக்கூடிய இந்த விளக்குகளை முடிஞ்ச வரைக்கும் தானாக குளிரும் வரைக்கும் எரிய விட வேணுங்க. குறைஞ்சது அரை மணி நேரமாவது இந்த விளக்குகளை எரியும்படி பார்த்து கொள்ள வேணுங்க. முழுவதுமாக குளிர்விடும் வரைக்கும் நமக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க அரை மணி நேரத்துக்கு பிறகு வீட்டு பூஜை அறைக்கு எடுத்துட்டு போய் அந்த விளக்கை நம்ம வைத்து விடுவது ரொம்பவே நல்லதுங்க. கார்த்திகை மாதத்தில் ஏற்றக்கூடிய விளக்குகளை குளிர வைக்கும்போது வாயாலேயோ இல்லைன்னா கைகளாலேயோ ஊதி அணைக்கக்கூடாதுங்க. திருக்கார்த்திகை தீப அந் திருநாள் அன்றைக்கு நிறைய விளக்குகள் மாலை நேரத்தில் ஏற்றினாலும் கூட காலையில் வழக்கமாக ஏற்றக்கூடிய விளக்குகளை நீங்கள் ஏற்ற தவறக்கூடாதுங்க. மேலுமே கார்த்திகை மாதத்தில் தினந்தோறும் வீட்டில் விளக்கு ஏற்றும்போது வீட்டில் சண்டை சச்சரவுகள் செய்யக்கூடாதுங்க. அபசகுணமான சொற்களை வீட்டில் பேசக்கூடாது. மேலுமே தவறி கூட யாருமே தீய சொற்களை உச்சரிக்கக்கூடாதுங்க. கடுமையான வார்த்தைகளை பேசக்கூடாது. எப்போதுமே வீட்டில் மகிழ்ச்சி அமைதி இருப்பதற்கான சூழ்நிலையை இருக்கும்படி நம்ம பார்த்து கொள்ள வேணுங்க. வீட்டில் தெய்வீக அருளை எப்பொழுதுமே நிலைத்திருக்க செய்ய வேணுங்க. மேலுமே மகாலட்சுமியுடைய அருள் கடாட்சகமானது நம்முடைய வீடு முழுவதும் நிறைந்திருக்குங்க. நம்ம கார்த்திகை மாதத்தில் தினந்தோறும் நம்முடைய வீட்டில் விளக்குகளை ஏற்றும் போது நம்முடைய வீட்டுக்குள்ளே சிவபெருமான் அருளானது நிறைந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குல தெய்வத்துடைய அருளானது வீடு முழுவதும் நிறைந்திருக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. இருளை விளக்கி வெளிச்சத்தை தரக்கூடிய தீபத்தை நம்ம மனதார முழு நம்பிக்கையோடு ஏற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளானது விலகி நம்முடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா பிரகாசமாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் நம்முடைய வீடுகளில் விளக்கேற்றி வழிபட வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விளக்கேற்றும் போது எந்த மாற்றத்தை செய்தால் நம்ம நினைத்தது நடக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. தெய்வங்களும் பொதுவாக திகழக்கூடியது தாங்க தீபமாகும். எந்த தெய்வத்தை நினைத்து நம்ம தீபம் ஏற்றுமோ அந்த தெய்வம் அந்த தீபத்தில் ஆகர்ஷணம் செய்யும் அப்படின்னு நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. அப்படிப்பட்ட தீபத்தை நம்ம நம்முடைய தேவைக்காக எப்படி ஏற்றுவது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவாக நம்ம தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது எந்த விளக்கில் தீபம் ஏற்றுமோ அந்த விளக்குக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் எந்த எண்ணெயில் தீபம் ஏற்றுமோ அதற்கு ஏற்ற பலன் தாங்க கிடைக்கும். எந்த திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அந்த திரிக்கேற்ற பலன் தாங்க கிடைக்கும். என பல வகைகளை தீபத்தின் பலன்களை நம்மால் சொல்ல முடியுங்க. இதில் சில காரியங்கள் நடந்தேறுவதற்கு எப்படி தீபம் ஏற்றி நம்ம வழிபட வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த நிகழ்ச்சிகளை செய்வதற்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க இப்படி முயற்சி செய்யும் போது ஒரு கிண்ணத்துலேயோ இல்லைன்னா தாம்பழத்துலேயோ மஞ்சள் கொட்டி அதற்கு மேலே இரண்டு அகல் விளக்குகளை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா நீங்கள் நினைத்த சுப காரியங்களானது எந்தவித தடையும் இல்லாமல் மங்களகரமாக நடந்தேறுங்க. நல்ல வேலை கிடைக்க வேணும், இல்லைன்னா கிடைத்த வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வேணும், பேரும் புகழும் கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க சந்தன கட்டையை வாங்கி அதை உரசி அதிலிருந்து சந்தனத்தை எடுத்து ஒரு தாம்பாளத்தில் தடவி அதற்கு மேலே அகல் விளக்குகளை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க.
சுத்தமான சந்தனம் கிடைக்காத பட்சத்தில் ஏலக்காயை போட்டு அதற்கு மேலே நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து கூட வழிபடலாங்க. இப்படி நீங்கள் செய்வதனால விரும்பிய வேலை, பதவி உயர்வு, அந்தஸ்து, புகழ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எதிர்மறையான சக்திகள் அதிகமாக இருக்குது, எதிரிகளால் தொல்லைகள் தாங்க முடியல, எங்கே போனாலும் பயமாக இருக்குது, எந்த இடத்துக்கு போனாலும் ஒரே பிரச்சனையாகவும் இருக்குது, தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்கள் வீட்டு பூஜை அறையில் குங்குமத்தை ஒரு தாம்பூலத்தில் கொட்டி அதற்கு மேலே தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் எதிரிகளும் விலகி விடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த தீபத்தை நீங்கள் தினமும் ஏற்றி வழி வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகளானது நீங்கி விடுங்க. கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்தை நெய்யால் அபிஷேகம் செஞ்சு வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செஞ்சு வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியானது பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே கார்த்திகை மாதத்தில் நம்ம தினந்தோறும் சூரிய உதயத்தின் போது குளித்து விட்டோம் அப்படின்னா சகல புண்ணிய தீர்த்தங்களையும் நீராடிய பலனானது நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. விஷ்ணு பகவானை கார்த்திகை மாசத்துல பூக்களால் அர்ச்சனை செய்து பூஜை செய்பவங்க தேவர்களும் அடைய அரிதான மோட்ச நிலையை அடைய முடியுங்க. கார்த்திகை மாசத்துல மகா விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்பவங்களுக்கு பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைக்கும் ஒவ்வொரு அஸ்வமேதா யாகம் செய்த பலனானது கிடைக்குங்க. மேலுமே கார்த்திகை மாசத்துல விளக்கு தானம் செய்பவங்க பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாசத்துல மது, மாமிசம் போன்றவற்றை ஒழித்து விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க சகல பாவத்திலிருந்து விடுபட்டு விஷ்ணுவுடைய பாதத்தை அடைய முடியுமாங்க. மேலுமே கார்த்திகை மாசத்துல பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் முருக வழிபாட்டுக்குரிய நாளாகுங்க. கார்த்திகை தீப தீப திருநாள் அன்னைக்கு தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமான வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு இரண்டு நட்சத்திரங்கள் உகந்ததாகுங்க. ஒன்று விசாக நட்சத்திரம், மற்றொன்று கார்த்திகை நட்சத்திரமாகுங்க. வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உரியதாகுங்க. சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப பொறிகளாக தோன்றிய சரவண பொய்களை குழந்தையாய் தவழ்ந்த முருகனை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால கார்த்திகையும் முருகன் பெருமானுக்கு உரிய நட்சத்திரமாக சொல்லப்படுதுங்க. கார்த்திகை பௌர்ணமி நாளில் பூமிக்கு மிக அருகில சந்திரன் வருமாங்க. அன்றைய நாளில் சிவசக்தி சமேதராய் பூமிக்கு அருகில வந்து இறைவனும் இறைவியும் அருள்பாலிப்பாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே கார்த்திகை, திருவோணம் ஆகிய இரண்டு நட்சத்திரங்களுமே நல்ல சக்திகள் தருவதால் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் விரதம் இருக்க வேணும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதத்தில் அனைத்து ஆலயங்கள்லையுமே தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. அதற்கு பிறகு அவங்களுடைய இல்லங்களில் இரண்டு நேரத்திலையுமே விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யவங்களுக்கு மங்களமான வாழ்வு கிடைக்கும், ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது.
மாதத்தில் நம்ம வீட்டில் விளக்கேற்றும் போது என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தோடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்தோடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.